வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமழ போடும் திருநாள், வண்ண பூந்தேரு கூட்டி வரும் பெருநாள். வீராதி வீரமுள்ள ராஜாதி ராஜனுக்கு பூமாலை போடும் திருநாள், வண்ண பூந்தேரு கூட்டி வரும் பெருநாள். மாறாத அன்பு கொண்ட மகராசி, மறையாத எண்ணம் கொண்ட மீனாட்சி. ஊரோடும் தேரோடும் உறவாடும் ஒரு நாள் நெருங்கிட முடியுமா படிக்கிற மனுஷன் யாரு? பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, ஊரோடு ஊருக்குள்ள ஆத்தா வந்தாடி தேருக்குள்ள பூமால தோள் மீது போட. உள்நாட்டு குதிரையில பவனி வரும் மீனாட்சி. அட பாண்டியனா சொக்கலினம் பாசம் வச்ச ராசாத்தி. ஊரோட ஊருக்குள்ள அவ வந்தாடி தேருக்குள்ள பூமால தோள் மீது போட. உள்நாட்டு குதிரையில பவனி வரும் மீனாட்சி. அட பாண்டியனா சொக்கலினம் பாசம் வச்ச ராசாத்தி. ஆத்தாடி அருமையான பக்கம் நன்றி. கைதட்டிய உள்ளவங்களுக்கு இந்த கைத்தட்டல் எல்லாமே பக்கம் மேளத்துக்கு தான் போய் சேரணும். பக்கம் மேளமா பக்கா மேளமா அமைஞ்சிருக்கு. அருமையான மைக் செட். இப்படி வந்து ரெண்டும் வந்து சரியா இருந்தாதான் அன்னைக்கு நாடகம் வந்து அருமையா இருக்க போகுது அப்படின்னு அர்த்தம். ஆஹ் அப்படியே இருக்குல்ல சித்தப்பு. ஆஹ் பாடுறவங்க பாடினா வாசிக்கணும், அப்படி வாசிக்கணும். ஆஹ் ஆனா தொழிலை மறைக்காம யார் பாடினாலும் அப்படியே நீங்க வாசிக்கிறீங்க பாருங்க, அதுதானே பெரிய விஷயம். ஆஹ் ஏன்னா வந்து அஞ்சு பேர் இருந்தாலும் அந்த தொழில் தான் பண்ணுவீங்க. நான் பார்த்திருக்கேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஆயிரம் பேர் இருந்தாலும் அந்த தொழில் தான் பண்ணணும். அப்பதான் வாங்குற காசு உடம்புல ஓட்டும் இருக்கு இல்லையா? அருமையான பக்கம் மேல அருமையான மைக் செட்டு. அப்படியே மைக் செட்டுன்னு சொல்லும் போது கொஞ்சம் அப்படியே வச்சுக்கோங்க. சூப்பரா இருக்கு, அருமையா இருக்கு. இருந்துட்டாலும் கூட கந்தனை பணிந்து காரியம் துவங்கியிருந்தாலும் அந்த உமையவளியின் அருளை பெற்றிருந்தாலும் அண்டருக்காய் நெஞ்சருந்தி அம்பலத்தில் ஆதிசிவன் தொண்டனுக்கு தொண்டனேன தொண்டு செய்வது எக்காலம் தொண்டனுக்கே தொண்டு செய்ய இறங்கி வருவாராம் சிவபெருமான். அதனாலதான் இன்று மதுரையின் பதிவிலே அறுபத்தி நான்கு திருவிளையாடலை புரிந்தார். நமக்காக தான் வளையல் விற்றார். ஏன் இப்படி ரொம்ப ஜாமாகுது? வளையல் விற்றார், மாணிக்கம் விற்றார். அப்பேற்பட்ட சிறப்பு அந்த சிவபெருமானுக்கே இருக்கு. ஏன்னா பொதுவாகவே பெண்ணோட கையை தொடுறதுக்கு ரெண்டு பேருக்கு தான் அனுமதி இருக்கு. ஒண்ணு வளையல்காரருக்கு, இன்னொன்னு மருத்துவருக்கு. அந்த காலத்துல அப்படி, இந்த காலத்துல எப்படின்னு தெரியல. ஏன்னா அந்த காலத்துல கல்யாணம் நடக்கும் போது ஒரு வீட்டுல அப்படின்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வளையல்காரர் வீட்டுக்கு வர சொல்லி அவருக்கு ஏதாச்சும் தட்சணை மாதிரி கொடுத்து பொண்ணோட கையை பிடிச்சி வளையல் போட்டு வர சொல்லுவாங்க. என்ன காரணம்? அவர் வந்து வளையல் போட்டுவிட்டா சிவபெருமானே வந்து வளையல் போடுவதாக ஐதீகம். ஏன்னா ம-, மதுரையில வந்து சிவபெருமானாகப்பட்டவர் வளையல் விற்கும் செட்டியாராக வந்து வளையல் போட்டுட்டாரு. அதனால அவர் வந்து வளையல் போட்டுவிட்டா சிவபெருமானே வந்து வளையல் போடுவதாக ஐதீகம். அதனால வந்து வளையல்காரருக்கு அவ்வளவு மதிப்பு நம்ம ஊர்ல இருக்கு இல்லையா? இருந்துட்டாலும் கூட ஓடி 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 உட்கார்ந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 வாழ்ந்து போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிலந்த கோடியே. இது எதுக்காக வச்சிருக்காங்க? கார்த்திகை தீபத்துக்காக வச்சிருக்காங்க.
நாடகம் கார்த்திகை தீபத்துக்காக வச்சுக்காங்க.
ஆமா ஆமா.
கார்த்திகை தீபம் வந்து எதுக்காக கார்த்திகை தீபம் குறிப்பிட்டு சொல்லணும்னா கார்த்திகை மாதம் முழுவதுமே விளக்கேற்றுறோம். என்ன காரணம் அப்படின்னா இந்த கார்த்திகை மாதத்துலதான் மழையும் இல்லாம குளிரும் இல்லாம ரெண்டுமே கலந்துருக்கு. இப்படி வரும்போது என்ன ஆகுமா, நோய் வந்து அதிகமாகும். நோய் கிருமினால அதிகமாகறதுனாலதான் வாசல்ல விளக்கேற்றி வச்சிருப்பாங்க. வாசல்ல விளக்கேற்றி வச்சா அது ரொம்ப நல்லது. அந்த நோய் கிருமி அந்த கொசு எல்லாத்தையுமே அழிக்குமா. அதனாலதான் கார்த்திகை மாதம் மட்டும் குறிப்பிட்டு வந்து விளக்கேற்றுறதுக்கு காரணம். இந்த திருவண்ணாமலையில வந்து தீபம் இருக்கு இல்லையா, இந்த தீபத்தை போய் யார் யார் திருவண்ணாமலையில நேரடியா போய் பாக்குறாங்களோ அவங்க இருபத்தி ஓரு தலைமுறையுமே முக்தி அடையும்னு சொல்லி அந்த வாக்கு பெரியவங்களோட வார்த்தை. யார் யாரெல்லாம் போய் நேரா பாக்குறாங்களோ, ஏன்னா நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஒரே இடம் எது அப்படின்னா திருவண்ணாமலை மட்டும்தான். வாழ்ந்தால் முக்தி எது அப்படின்னா மதுரை மட்டும்தான். வாழ்ந்தாலே முக்தியா. நம்ம எல்லாரும் இப்ப ரொம்ப முக்தி முக்தி அடைஞ்சிருக்கேன், முக்தி அடைஞ்சிட்டோம் இருக்கு இல்லையா. அப்பேற்பட்ட அந்த பரம்பொருளையும் அருளை பெறுவோமா? எழுதந்தாடடி தில்லையிலே, எழுதந்தாடடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் இல்லையிலே. எழுதந்தாடடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் இல்லையிலே. இறைவனை நாட, இன்னிசை பாட, இறைவனை நாட, இன்னிசை பாட, திருமுறை கூறிடும் அறநெறி போட ஆடுகின்றான்.
பாட்டையும் அவனே பாட வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டார். நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டார். அதை பாட வந்தேன் அவன் இல்லையிலே. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை, தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை, அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் அவனுக்கு எதுவுமே நடப்பதில்லை, சிவனின்றி எதுவுமே நடப்பதில்லை. அதை பாட வந்தேன் அவன் இல்லையே. திருமுறை கூறிடும் அறநெறி போல அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே. இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, அதை செவிழும் தோழனே பெருங்குளமே, செவிழும் தோழனே பெருங்குளமே. அதை பாட வந்தேன் அவன் இல்லையிலே. இறைவனை நாட, இறைவனை நாட, திருமுறை கூறிடும் அறநெறி போல ஆடுகின்றானடி தில்லையிலே. தந்தனை படி நன்றி. கைதட்டிய உள்ளங்களுக்கு நன்றி நன்றி கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆத்தாடி ரெண்டு பேர் மனசு வந்து பெண்கள் கை தட்டிட்டாங்க தாய்மார்கள். இப்பதான் சந்தோஷமா இருக்கு எனக்கு. அத்தனை பேர் கை தட்டினாலும் பெண்கள் கூட கை தட்டினாதான் ஒத்துப்பேன், நல்லா இருக்கு போல அப்படின்னு சொல்லி. அவங்களுக்கு தான் கை தட்ட மனசே வராது இருக்கு இல்லையா? கந்தனை பற்றி காரியம் இருந்தாள், அந்த பரம்பொருளின் அருளை பெற்றிருந்தாள். முல்லை குறிச்சி மருதம் நெய்தல் பாலை தெய்வகணத்தில் குருதிரோகத்தை ஆட்சி புரியும் எனது தந்தையின் பெயர் நம்பிராஜ், தாயார் பெயர் நங்கை மோகினி, எமது பெயர் வள்ளி. எனக்கு உடன் பிறவாத சகோதரர்கள் ஏழு பேர். ஏழுமே ஆண் பிள்ளைனால மீனாட்சி போல ஒரு பெண் பிள்ளை இல்லை என்று எங்க அப்பாவுக்கு ரொம்ப நாளா வருத்தம்.
ஆமா
அப்படி வருத்தப்பட்டு இருக்கும்போது வள்ளி கிழங்கு தோன்றும் இடத்துல பள்ளத்திலிருந்து எடுத்து வந்து ரொம்ப செல்லமாக சீரும் சிறப்புடன் வளர்த்து வருகிறார்.
ஆமா.
பெண் பிள்ளை பிறந்தால் காவலுக்கு அனுப்புவதாக அப்பாவோட வேண்டுதல். அந்த வேண்டுதலுக்கு இணங்க இன்று நான் காவல் புரிய வந்திருக்கிறேன். என்னுடன் என் உயிர் தோழி ஒருத்தி வந்திருக்கா. அதை விட பேர் அழகி ஒருத்தி வரப்போறா.
எங்க வண்டியில நீங்க ரெண்டு பேருமே வந்தீங்க?
நாங்க கூட்டிட்டு வந்துட்டோம், நேரா ஊருக்கு வந்துட்டா.
அப்படியா?
ஆஹ் பேரழகி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவளோட அழகு நீங்கன்னா தொகுக்கட்டின்னு விழுந்துருவீங்க.
அவ்வளவு ஒரு பேரழகு.
ஆ.
பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகி. அதுக்கு முன்னாடி என் சொந்த பந்தம் என் மனசுல என்ன இருக்குன்னு சொல்லல. யாரை நினைச்சிட்டு இருக்கு? கந்தனை, கடம்பனை, கார்த்திகேயனை, கதிர்வேலனை, சண்முகனை, சரவணனை, குகனை, யார் முகனை, அந்த பால முருகனை நினைச்சு உருகி கொண்டிருக்கேன். எங்க வருவனான்றாரு, காட்சி தருவனான்றாரு. இருந்தாரு மனசை எப்படி ஆறுதல் படுத்திக் கொள்றது? எம்பெருமான் முருகப்பெருமான் அவரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது, பாடிட்டு இருக்கும்போதும் இந்த கூட்டத்துல என்னை எங்கேயாச்சும் மறைச்சிருந்து பார்த்துட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லி இருந்துட்டாரு கூட. யாருக்காக காவல் வந்திருக்கேன்? முருகருக்காக காவல் வந்திருக்கேன். நீ முருகருக்காக காவலுக்கு நான் வந்திருக்கேன்.
ஆமா.
இந்த முருகருக்கு இத்தனை பேர் சொன்னேன்ல, எத்தனையோ நாமங்கள் இருந்தாலும் முருகப்பெருமானுக்கு ஞான பண்டாரம்னு சொல்லி ஒரு பேரு. பண்டாரனாலே பொதுவா என்ன நினைப்போம்? ஒண்ணும் இல்லாதவன் நினைப்போம். ஒண்ணும் இல்லாதவன் பண்டாரம்னா அதான் எல்லாரும் சொல்லுவோம். ஆனா அதான் தமிழ்ல பொருள் அப்படின்னு கேட்டா கிடையாது. தன் முன் செல்வத்தை குவித்து வைத்திருப்போன் என்று பொருள். அப்ப என்ன செல்வமும் இருக்கிறவரு ஏன் ஆண்டியா போய் பழனியில உட்கார்ந்திருக்காரு? என்ன காரணம் அப்படின்னா, ஒரு கட்டத்துக்கு மேல தனக்கு செல்வமே உதவாது, ஞானம் தான் உதவும்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஞான பண்டாரமாக போய் பழனியில அமர்ந்துட்டாரு. அப்ப ஐயா எதுவுமே என்கிட்ட இல்லைன்னு சொல்லி அவரை ஒரு முறை போய் பார்த்தனா, ஞானத்தையும் செல்வத்தையும் தரக்கூடிய ஒரே தெய்வம் யார் அப்படின்னா முருகப்பெருமான் மட்டும்தான். அந்த சிறப்பு வந்து பழனி ஆண்டவருக்கு மட்டும்தான் இருக்கு இருக்குல்ல. ஏன்னா வந்து முருகப்பெருமான் வந்து எப்படி பார்க்கணும்னு நினைப்போம். இப்பதான் இந்த கார்த்திகை மாசம் மார்கழி மாசம் தான் முருகருக்கு வந்து அதிகமா பக்தர்கள் போவாங்க மாலை போட்டுட்டு. பார்க்கும் போதே கேட்போம், நம்ம மலை ஏறிக்கும் போது மலை இறங்கி வரோம்னு கேட்போம், எப்படி போய் பார்த்தீங்க? ராஜ அலங்காரத்துல தான் பார்த்தோம். ஏன்னா எல்லாருமே சொல்லக்கூடியது என்ன, ராஜ அலங்காரத்துல தான் பார்க்கணும் அப்படின்னு எல்லாரோட ஒரு மனசுலயுமே பதிச்சு வச்சிருக்காங்க. ராஜ அலங்காரத்துல தான் பார்க்கணும். ஆண்டியா பார்த்தா நம்மளே ஆண்டியாக்கி உட்கார வச்சிருவாரு. அப்படியா? கடவுளையே ஆண்டியா பார்த்தா நம்மள ஆண்டியா உட்கார வச்சிருவாரா? எப்படி கும்பிட்டாலும் கடவுள் கடவுள் தானே, நம்ம நல்லதானே செய்ய போறாரு. ஆனா நம்ம மக்கள் அப்படிலாம் கிடையாது. அவர் வந்து ராஜ அலங்காரத்துல தான் பார்க்கணும், பார்த்தாதான் நம்மள ராஜ யோகத்துக்கு மாத்துவாரு. ஆண்டியா பார்த்தா நம்மள ஆண்டியா போயிடுவோம் அப்படின்னு சொல்றது கிடையாது. எப்படி கும்பிட்டாலும் கடவுள் கடவுள் தான். அவருக்கு வந்து ஞானத்தையும் செல்வத்தையும் வந்து தரக்கூடிய ஒரே தெய்வம். ஆண்டியா பாத்தீங்கன்னா ஞானத்தை தருவாரு, இல்ல ராஜ அலங்காரத்துல பாத்தீங்க அப்படின்னா செல்வத்தை தருவாரு. அது ரெண்டுத்தையுமே தரக்கூடிய கடவுள் யார் அப்படின்னா முருகப்பெருமான் மட்டும்தான். அப்பேற்பட்ட சிறப்பு எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு மட்டுமே இருக்கு. அவருடைய பாதத்தை பணிந்தால் மறைந்திருந்தே பார்க்கும் மர்மமென்ன சுவாமி, மறைந்திருந்தே பார்க்கும் மர்மமென்ன அழகர் மலையழகா இந்த சிலையழகா, இங்கு மறைந்திருந்தே பார்க்கும் மர்மமென்ன அழகர் மலையழகா இந்த சிலையழகா, இங்கு மறைந்திருந்தே பார்க்கும் மர்மமென்ன நவரசமும். ஹலோ முகத்தில் நவரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் செக்கச்சி வந்திருக்கும் இதழிலே கணிரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் செக்கச்சி வந்திருக்கும் இதழிலே கணிரசமும் கண்டு நாணத்திலே தலைவன் குழல் கேட்டே அந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன். நாணத்திலே தலைவன் குழல் கேட்டே அந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன். மோகத்திலே என்னை மூழ்க வைத்து, மோகத்திலே என்னை மூழ்க வைத்து, ஒரு ஓரத்திலே நின்று கைவனை போல், ஒரு ஓரத்திலே நின்று கைவனை போல், மாலவா வேலவா மாயவா சண்முகா. எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னையெல்லாம் வேறு யார் அறிவார்? எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னையெல்லாம் வேறு யார் அறிவார்? பாவையின் பதம் காண ஞானமா, பாவையின் பதம் காண ஞானமா, உங்கள் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா, உங்கள் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா? மாலவா வேலவா மாயவா சண்முகா. வானாட மலராட மதியாட நதியாட மங்கையுள் நடனமாட, வானாட மண்ணாட கொடியாட இடையாட வஞ்சியவள் கைகளாட, சுவையோடு நானாட என்னை நாடி இந்த வேளை விரைவில் துணையாக ஓடி வருவார். தூயனே மாலவா மாயனே வேலவா என்னை ஆளும் சண்முகா. அழகு மலையேறா இந்த சிவகங்கா, என்று மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன? இந்த நாலு பேர் நன்றி. கைத்தட்டிய உள்ளங்களுக்கு நன்றி. கிடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். நாலு பேர் இருந்தாலும் அப்படி இருக்கு நாடகம்.
ஆமா,
நாலு பேர் ரொம்ப முக்கியம். ஆனா சில நாலு பேர் நமக்கு தேவையே கிடையாது. அவங்கள பார்த்தா ஒரு பயம் இருக்கு. எந்த நாலு பேரு ஏதாச்சும் ஒரு காரியம் செய்யும் போது நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்களே, இல்ல வாலி மட்டும் கொஞ்சம் நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க, அந்த பயம்லாம் இருந்திருக்கானே உனக்கு?
அது நாலு பேர் பேசுவாங்க.
ஏதாச்சும் பேசுனாங்கன்னா என்ன பண்றது? ஆஹ் யூடியூப் எடுக்கிறது தப்பே கிடையாது, எங்களுக்கு சந்தோஷம் தான். ஏன்னா யூடியூப்ல வந்து போட்டு நிறைய பேர் வெளிநாட்டுல இருக்கிறவங்க, இங்க இருக்கிறவங்க முத கொண்டு இல்லாம வெளிநாட்டுல இருக்கிறவங்க முத கொண்டு தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க வெளிநாட்டுல போய் வேலை பார்க்குறாங்க. அவங்க எல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு. இதை பார்க்கும்போது அவ்வளவு நேரம் எட்டு மணி நேரம் வேலை பார்த்து நம்ம ஊர்ல இருந்து ஒரு தொலைக்காட்சி வள்ளி திருமணமா ஒரு ஹரிச்சந்திர நாடகமா இதை வந்து போன்ல பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே அந்த கமெண்ட் பண்றதுலாம் தப்பே கிடையாது. நல்ல கமெண்ட் வருது. அதுல சில பேர் வந்து அது கமெண்ட் பண்ணணும்னே பண்ணுவாங்க போல. அது பண்ணும்போதே கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிடாது. எல்லாமே தெரிஞ்சவங்க யாரும் கிடையாது, எதுவும் தெரியாதவங்க யாரும் கிடையாது. எல்லாருக்குமே வந்து ஒரு வாய்ப்பை கொடுத்து பார்க்கணும். அவங்க பண்றதையும் முன்னேற்றம் உங்க கையில தானே இருக்கு. உங்களை நம்பிதான் நாங்க எல்லாரும் வந்திருக்கேன். அப்புறம் அவங்கள தப்பு தப்பா சில பேர் பேசுறது. அந்த நாலு பேரை பார்க்கும்போது கொஞ்சம் பயமா இருக்கும்.
ஆமா, பயம்.
நாலு பேருக்கு தான் என்ன பண்ணாங்களே, மன்னர் வந்து என்ன பண்ணாரு, தினமும் அன்னதானம் போடுவாரா. அன்னதானம் தினமும் போடுவாரா. ஒரு முறை வந்து அன்னதானத்துக்காக ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்காங்க, சமைச்சிட்டு இருக்காங்க. அப்படி சமைக்கும் போது ஒரு கழுகு என்ன பண்ணுத, பாம்பை தூக்கிட்டு போற. பாம்பை தூக்கிட்டு போகும்போது அந்த வாயில இருக்க அந்த பாம்போட வாயில இருக்க விஷம் இந்த சாப்பாடுல விழுந்துருக்கு. இந்த சாப்பாட்டுல விழுந்தோடனே அதை சாப்பிட்டு ரெண்டு பேரும் இறந்து போயிடுறாங்க. அதுல இருந்து மன்னருக்கு ரொம்ப கஷ்டமா போயிருது. ஐயோ, நம்ம போட்ட சாப்பாடை சாப்பிட்டனால தான் ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க, இனிமே அன்னதானமே போட வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. ரொம்ப நாள் அன்னதானம் போடாமலே இருந்தாரு. அந்த பேர் மறைவும் அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு அன்னதானம் போட ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப அந்த காலத்துல திண்ணை கட்டி வச்சிருப்பாங்க வீட்டுல. அப்ப அந்த திண்ணையில நாலு பேர் யாராச்சும் வந்து வெளியில வந்து நடந்து போனா கூட கொஞ்ச நேரம் இளைப்பாறுறதுக்காக உட்காரட்டும் அப்படின்னு சொல்லி திண்ணை கட்டி வச்சிருப்பாங்க. இந்த காலத்துல கிடையாது, ஒரு சில வீட்டுல தான் இருக்கு. அப்ப அந்த திண்ணையில நாலு பேர் உட்காந்துருப்பாங்க. இந்த நாலு பேர் வந்து ஒரு வயசான ஒரு ரெண்டு பேர் வராங்க. வந்து அந்த அவங்க கிட்ட கேக்குறாங்க, திண்ணையில உட்கார்ந்து கூட கேக்குறாங்க, அப்பா ஒரு மன்னர் வந்து இங்க சாப்பாடு போடுறதா கேள்விப்பட்டோம், எங்களுக்கு ரொம்ப பசியா இருக்கு, அந்த இடம் எங்க இருக்கு மட்டும் சொல்லுப்பா அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நேரா போய் வலது பக்கம் திரும்புங்க, சாப்பிடுங்க போங்க, அங்கதான் அவர் சாப்பாடு போடுறாரு, சாப்பிட்டா செத்து போயிருவீங்க அப்படின்னு சொல்றாரு. சாப்பிட்டா செத்து போவோம்னு தெரிஞ்சப்ப யாராவது சாப்பிட போவாங்களா? போக மாட்டோம். என்ன ஆகுது அப்படின்னா, ஐயா அப்பா சாப்பிட்டா செத்து போவோம்னா எதுக்கு, உயிர் வாழ்றதுக்காக தான் சாப்பாடு சாப்பிடுறோம், சாப்பிட்டா செத்து போவோன்றீங்களா, வேணாம் அந்த சாப்பாடு. அப்ப சாப்பிடாமலே அந்த ரெண்டு பேரும் இறந்து போயிடுறாங்க. இதை பாக்குறாரு யமதர்மனும் சித்திரகுப்தரும் பாக்குறாங்க, ரெண்டு பேரும் இறந்து போயிடுறாங்க. அவங்களோட பாவ கணக்கு இல்லை, இவங்க ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் இறந்ததுக்கான பாவ கணக்கு யாரு மேல எழுதுறது? நல்லா கவனிக்க, யாரு மேல எழுதுறது அப்படின்னு சொல்லி சித்திரகுப்தன் கேட்கிறாரு. யமதர்மன் சொல்றாரு, ஐயா இந்த சாப்பாடு போடுறாருல அவர்னாலதான் அவங்க ரெண்டு பேரும் இறந்தாங்க, அவர் மேல வேணா பாவ கணக்கு போட்டுருவோமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஏப்பா அவரே ஒரு அன்னதானம் போடுறாரு, எவ்வளவு ஒரு நல்ல விஷயம், அதை செய்யற ஒரு மேல எதுக்கு பாவ கணக்கு போடுற, வேணாம் பாடுறாரு. சரி அவர் மேல வேணாம, இந்த கழுகு இருக்குல்ல, இந்த கழுகு பாவ தூக்கிட்டு போனதால அதுதானே விஷம் போட்டுச்சு, அதனால இந்த கழுகு மேல இந்த பாவ கணக்கு எழுதிருவோமான்னு கேட்கிறாரு. யாரையும் சித்திரகுப்தே யமதர்மன்ட்ட கேட்கிறாரு. வேணாம் வேணாம், அதுவே பசியோட வேட்டையாடி எடுத்துட்டு போகுது, அது மேல எதுக்கு பாவ கணக்கு போடுற, வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. சரி அப்ப அந்த பாம்பு மேல போடுவோம், இந்த பாம்பு தானே வந்து விஷத்தை கக்கிச்சு, அது மேல போட்டாலும் சரியா இருக்குன்றாரு. ஆனா வேணாண்டா, அதுவே உயிருக்கு போராடிட்டு தெரியாம கக்கிருச்சு, அது மேலேயே போய் போடுவேன் வேண்டாம் அப்படின்றாரு. அப்ப யாரு மேல அந்த பாவ கணக்கு போடலாம், யாரு மேல போடலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது யமதர்மன் சொல்றாரு, நாட்டுக்கும் புரோஜனம் இல்லாம வீட்டுக்கும் புரோஜனம் இல்லாம நாலு பேர் பேசிட்டு இருந்தாங்க பாரு, அவங்க மேல போடுற பாவ கணக்கு சரியா இருக்கு அப்படின்னு சொல்றான். அப்ப வந்து பேசுறவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க, ஆனா அவங்களுக்கு மட்டும் தான் வாய் இருக்கு. ஏன்னா வந்து இந்த உலகம் வந்து வாழ்ந்தாலும் பேசும் தாழ்ந்தாலும் பேசும், அது பேசிக்கிட்டே தான் இருக்கும். அதனால உங்க இலக்கு ஏதோ நீங்க எதை நோக்கி பயணிக்கிறீங்களோ அதை கொண்டு ஓடிக்கிட்டே இருக்கணும். அவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. நல்லா வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஆமா நான் சொன்னேன்ல ராமசாமி மையன் நல்லா வந்துருவாருன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா வந்து வரலன்னு வச்சுக்கோங்க, அதுல ஏதாச்சும் தோல்வி அடைஞ்சிட்டான்னு வச்சு, நான் தான் அப்பவே சொன்னேனே இவனுக்கு இதெல்லாம் வராதுன்னு அப்படின்னு சொல்லுவோம். அதனால அவங்க எல்லாம் பேசிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம நம்ம வேலையை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து எதுக்காக வந்தோம்? காவலுக்காக வந்தோம். அந்த வேலையை சரியா பார்க்கணும்.
காவலுக்காக. அதை
யாருக்காக நான் வந்தேன்? எங்க அப்பா வந்து காவல் பார்க்க அனுப்பிச்சுட்டாரு. ஆனா நான் யாருக்காக வந்தேன்? அந்த முருகப்பெருமானுக்காக தான் வந்தேன். எப்பேற்பட்ட காதல், காதல், காதல்.
ஆ, உங்க உங்க காதலை கேட்க
என்ன காதல்னு சொன்னோன்னு எங்க அண்ணனுக்கு மூஞ்சில ஒரு பதட்டமே இல்லை, சிரிச்சுட்டே கேட்கிறேன்.
இல்ல இல்ல ரொம்ப சந் இல்ல ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. இல்ல உங்க காதலை கேட்கணும்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷமா இருக்க. எப்படி கூட பிறந்த அண்ணனுக்கு பாத்தீங்களா, சந்தோஷமா இருக்கேன் கேட்டேன். சரியா கேட்டேன்.
காதல் காதல்.
எப்பேற்பட்ட காதல்னு சொல்லிட்டு அவர் எதுக்காக காதலிக்கிறேன்னு அப்புறமா சொல்றேன்.